மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே. மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே.
கிறிஸ்துவில் பிரியமான அன்னையின் அன்பு பக்தர்களே, கார்மேல் அன்னையின் நவநாளின் இரண்டாவது நாளிலே நாம் இருக்கிறோம். முதல் நாளில் நாம் இந்த உத்திரியம் எப்படி நமக்கு கிடைத்தது என்பதை பற்றி சிந்தித்தோம். இரண்டாவது நாளில் இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம் அல்லது பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக கம்பளியாலான உத்திரியத்தை மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்துகின்ற பொழுது நாம் அன்னையினுடைய வாக்குறுதிகளை பெற்றுக்கொள்வோம். இதுதான் முதல் செய்தி. இரண்டாவதாக, நீங்கள் முதல் முதலாக இந்த உத்திரியத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் நீங்கள் உங்களை கார்மேல் சபையின் பங்குதாரர்களாக இணைத்து அருட்பணியாளர்களால் மந்திரிக்கப்பட்டு அருட்பணியாளர்களின் கையால் நீங்கள் அந்த உத்திரியத்தை அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை நீங்கள் இப்படி இணைந்து கொள்கின்ற பொழுது நீங்கள் முழுமையான அல்லது நித்தியத்திற்கும் பங்குதாரர்களாக இந்த கார்மேல் சபையிலே இணைத்துக் கொள்கிறீர்கள். மூன்றாவதாக, இந்த உத்திரியம் அணிவதற்கு முன்பாக நல்லதொரு பாவ சங்கீதனம் செய்து திவ்ய நற்கருணை உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த உத்திரியத்தை நாம் கழுத்தில் அணிய வேண்டும், கயிற்றினால் தொங்கவிடப்பட வேண்டும். ஏனென்றால் லத்தீன் மொழியிலே ஸ்கேப்புலா என்பது ஷோல்டர். எனவே இதை கழுத்தில் நாம் அணிய வேண்டும். இரண்டு பக்கங்களையும் ஒன்றாக இணைத்து ஒரே பகுதியில் இவற்றை அணியக்கூடாது. குளிக்க செல்லுகின்ற பொழுது ஒருவேளை தேவைப்பட்டால் இந்த உத்திரத்தை கழற்றி வைத்துவிட்டு நாம் குளிக்க செல்லலாம். ஏன் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, இதை அணிந்து கொண்டு நாம் குளிப்பதால் அது பழுதுபடலாம். அந்த பழுதுபடுவதால் நாளடைவிலே அது அருந்து போகலாம். அந்த ஒரு காரணத்திற்காக ஒருவேளை உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் நீங்கள் அணிந்து கொண்டே குளிக்கலாம். ஒருவேளை இது பழுது அடைந்து விட்டால் அல்லது அருந்து விட்டால் என்ன செய்வது என்றால், ஒன்று எரித்து விடலாம் அல்லது மண்ணிலே புதைத்து விடலாம், யாருடைய காலடிகளும் படாத வண்ணமாக. திருத்தந்தை 15ஆம் ஆசீர்வாதர் பற்றி சொல்லுவார், பாவம் இல்லாமல் நாம் இந்த உத்திரத்தை முத்தம் செய்கின்ற பொழுது 500 நாள் பேறுபலன்களை பெற்றுக்கொள்வோம் என்று குறிப்பிடுகிறார். எனவே நாம் இந்த உத்திரத்தை பயபக்தியோடு முத்தி செய்கின்ற பொழுது நாம் பேறுபலன்களை பெற்றுக்கொள்கிறோம். இந்த உத்திரியம் மந்திரிப்புக்கான ஜெபம் இந்த வீடியோனுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கிளிக் செய்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சிறு ஜெபம்.
அன்பு தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுபவளே, உம்முடைய மேலான பரிந்துரைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய விண் வாழ்விற்கு நீர் அடையாளமாக விட்டு சென்ற இந்த உத்திரத்தை நாங்கள் பயபக்தியோடு பயன்படுத்தி நிலைவாழ்வில் உம்மையும் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்துவை நேருக்கு நேராக சந்திக்க நீர் எங்களுக்கு தொடர்ந்து பரிந்துரை பேச உம்மை மன்றாடுகிறோம். புனித கார்மேல் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.